நான் கற்பனர் போகணும்பா, போலாமா?
அப்படியா? நீங்க ஏறுங்க சார்.
இந்தா. ஏய் இருப்பா, என் சட்டை கட்டி தரேன், அதுல காரத்தோட.
அது வேறு சார், இதான் இந்த வேஸ்ட் துணி இருக்க.
அது வேஸ்டா? நம்ம மானத்தை காப்பாத்தி எத்தனையோ துணி இருக்கு, ஆனா நாட்டோட மானத்தை காப்பாத்தி இருக்கிற ஒரே ஒரு துணி அதுதான். தயவு செஞ்சு அதை களங்கப்படுத்தாதீங்க.
ஆமா, நீங்க யாரு சார்?
வாங்கின சுதந்திரத்தை காப்பாத்த பாடுபட்டு இருக்கிற ஒரு ரிட்டையர்டு மிலிட்டரி மேன்.
என்ன மன்னிச்சிருங்க சார், கலர் கலரா ஏகப்பட்ட கட்சி கொடிங்க வந்ததுனால நம்ம தேசிய கொடியோட கலரே மறந்து போச்சுங்க சார்.
<laughs>
பேரன்புமிக்க பெரியோர்களே, பெற்றெடுத்த தாய்மார்களே, நடந்து முடிந்த தேர்தலிலே எங்களுக்கு கிடைத்த வெற்றி சத்தியத்துக்கு கிடைத்த வெற்றி, தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி, நியாயத்திற்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் நாங்கள் கூற மாட்டோம். செலவு செய்த சில்லறைக்கு கிடைத்த வெற்றி தட்டண்டா. எல்லோரும் நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்லுவார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். நாங்கள் அப்படி இல்லை, முன்னால் சொல்ல மாட்டோம், ஆனால் பின்னால் செய்வோம். எங்களுடைய முதல் கட்ட நடவடிக்கையாக ஓட்டு போட்ட வாக்காளர் பெருமக்களுக்கு வீட்டுக்கு வீடு அல்வா கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். எம்எல்ஏ ஆனதற்கே அல்வா கொடுக்க முன் வந்துள்ள நமது மதிப்பிற்குரிய அண்ணன் புலிக்குத்தி புண்ணியகோடி நாளை மந்திரி ஆகிவிட்டால் உங்கள் கைகளிலே பெருசாக கொடுப்பார் திருப்பதி லட்டை. மன்னிக்க வேண்டும், மேலிடத்திலிருந்து அவசரமாக ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. ஆகவே நான் போய் திரும்பி வரும் வரை கட்சி சிங்கங்கள் கர்ஜிக்காமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் மன்றாடி கேட்டுக் கொள்ளுகிறேன்.
ஹலோ, இப்படி ஒரு இமாலய கூட்டத்துல காக்கா அண்ணா என்ன பேச விட்டு போயிட்டாரு. என்ன பேசுறதுனே தெரியல. நான் மைக்கு பிடிச்ச உடனே நீங்க எல்லாம் இப்படி கை தட்டுறதை பார்க்கும்போது எனக்கு ஏதாவது பேசணும்னு தோணுது.
கொஞ்சம் நிறுத்துப்பா.
நான் என்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு.
பெரியவர்களே, தாய்மார்களே, மேலும் நான் சொல்வது என்னவென்றால், என்னை பொறுத்தவரையில் வீட்டுக்கு ஒரு தலைவனாக இருப்பதை விட நாட்டுக்கு ஒரு சிறு தொண்டனாக இருப்பதையே மேல் என்று நான் கருதுகிறேன். இப்படி ஒரு நடந்து முடிந்த ஒரு தேர்தலிலே இப்படி ஒரு இமாலய வெற்றியை பெற்று தந்த உங்களுக்கெல்லாம்
நேற்று வந்த துக்கடா பையனி மைக்ல பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டியா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. போ.
பெரியோர்களே, தாய்மார்களே, நடந்து முடிந்த தேர்தலிலே ஓட்டு எண்ணிக்கையில் பல தில்லு முள்ளுகள் நடந்திருக்கின்றன. அதை கண்டிக்கும் வகையில் இந்த தொகுதியிலே மறு தேர்தல் நடத்தும்படி கோரி நமது கட்சி தொண்டர் சிவா அவர்கள் மூன்றாவது நாளாக உயிருக்கு போராடி கொண்டு உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். சிங்கத்தமிழன் சிவா, சிங்கத்தமிழன் சிவா. நீங்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நமது வட்ட தலைவர் திரு ABCD அவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார். அதுவரை நீங்கள் அமைதி காக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றேன்.
எனது அருமை தோழனே, நீடூழி வாழ்க. என் தங்க கண்மணியே, நீ நீடூழி வாழ்க.
அது என்னப்பா கட்சி தலைவர் புதுமையா ABCDன்னு பேர் வச்சிருக்காரு, அதுல என்ன விசேஷம்?
நம்ம தலைவர் முதல்ல ADMK சேர்ந்தாரு, அப்புறம் பிஜேபிக்கு போனாரு, அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து DMK வந்தாரு, இப்ப நம்ம கட்சியில இருக்கிறாரு.
ஓஹோ.
அதனால பழச மறக்காம இருக்கணுங்கிறதுக்காக ABCD ABCDன்னு கூப்பிடுறாங்க.
பொதுவா இந்த ஆளுங்கட்சிக்கு தானே பூனைப்பட செக்யூரிட்டி கொடுப்பாங்க, இவருக்கு எதுக்கு?
அட என்ன சுத்த விவரம் ஆளா இருக்கிய, நம்ம கட்சியில இருந்து வேற கட்சிக்கு திடீர்னு தாவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கட்சிக்காரங்களை ஸ்பெஷலா இந்த கருப்பு பூனை ஏற்பாடு பண்ணிருக்காங்க ஐயா.
ஓஹோ, அப்படியா? ஓஹோ.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் தோழர்களே. என்ன எல்லாரும் அடிக்கடி கட்சி மாறுறவன்னு நாய்ங்க சொல்றானுங்க. அந்த நாய்ங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் பூனைங்களே, மனுஷங்கிறவன் யாரு? குரங்குல இருந்து பிறந்தவன் தான் மனுஷன். அந்த குரங்கும் மனுஷனா அப்படின்னா ஒண்ணு தானே. அவனுங்களை நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், குரங்கு மரத்துக்கு மரம் தாவும் போது மனுஷன் கட்சி கட்சி தாவன என்ன தப்புங்க?
அமைதி, அமைதி, அமைதி. நடந்து முடிஞ்ச தேர்தல்ல நம்ம தொகுதியில பணமா விளையாடிச்சு, ஓட்டுப்பட்டி கைமாறிச்சு, சண்டாளனுங்க சட்டசபைக்கு போயிட்டாருங்க. அதை எதிர்த்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பன் சிவா அவர்கள் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன்.
26வது வட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு இந்த எலுமிச்சை மாலை அணிவிக்கிறேன்.
ஏழாவது ஓட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு மலர் மாலை அணிவிக்கிறேன்.
சிவகாசி பட்டாசு தொழிலாளர் மகளிர் அணி சார்பாக இந்த பட்டாசு மாலையை அணிவிக்கிறேன்.
சிவகாசி தீப்பெட்டி தொழிலாளர் சார்பாக தலைவருக்கு இந்த பட்டாசு மாலையை பற்ற வைக்கிறேன். கோழி தின்னு நாளாச்சு, நல்ல கோழி தின்னு நாளாச்சு, கோழி ரெடி.
என்னன்னு கோழியை வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? உங்க ஃப்ரெண்ட் இன்னைக்கு ஊர்ல இருந்து வராருன்றதே மறந்துட்டீங்களா?
சீக்கிரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துருங்க. இல்லன்னா எங்க அம்மாவுக்கு தலையே வெடிச்சிரும்.
மணி 10 ஆச்சு, ட்ரெயின் நேரம் வந்திருக்கோம். பாவம் மாமா தனியா கஷ்டப்பட போறாரு.
நீ கவலையே படாதம்மா, நம்ம ஊர் ரயில் என்னைக்கு டயத்துக்கு வந்திருக்கு. அப்படி ஒருவேளை டயத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, அது முதல் நாள் வர வேண்டிய ரயிலா இருக்கும்.
ஆமா.
வேண்டாம் சார், இந்த வீட்டுக்கு தான் நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல நான் மீட்டரையே போட்டிருக்க மாட்டேனே. ஏன்னா இது ரூலிங் வீடாச்சே.
ரூலிங் வீடா?
ஆமா சார், நம்ம நாட்டுல எப்படி ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வரும். இந்த வீட்டுல ரெண்டு கட்சி கொடியும் பறக்குது. அதனாலதான் இதுக்கு ரூலிங் வீடுன்னு பேரு. அப்ப நான் வரட்டுங்களா? பாப்பா மிலிட்டரி சௌக்கியமா இருக்கியா? நாட்டுக்கு ஒத்தாசை பண்ணது போதும்னு பொட்டி படுக்கையோட உன்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களா? Very good, very good, very good. ஆர்மியில துப்பாக்கிய தூக்கி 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 அழுத்து போயிருக்குமே உனக்கு. கவலையே படாத, இனிமே அடுப்பாங்கிற பொண்டாட்டிக்கு ஒத்தாசைய கரண்டிய தூக்கிடலாம்.
கரண்டியை தூக்குதுனடா, பொண்டாட்டி கொத்தாசே காய்கறியே நிறைய கொடுக்கலாம்.
அப்படி போடு.
அப்பா, நான் கேட்டேனே காஷ்மீர் சால்வை, இந்த தடவையாவது மறக்காம வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
இதுவரை லீவ்ல வந்துட்டு இருந்தேன், இப்ப ரிட்டையர்ல வந்திருக்கேன். வாங்காம வருவனா?
இத்தனை வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கீங்க, உங்களை கூப்பிட பசங்க வரலையே.
அவங்களுக்கு 1000 வேலை இருக்குண்டி. வர்ற வழியில அவங்கள பார்த்தேன், ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஊர் குழைக்கிறத பாக்குறப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்பா, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். வீடு வா வாங்குது, கோழி சாப்பிட்டு சாப்பிட்டுங்குது.
அப்பா என்னங்க, அப்பா வந்திருக்காங்க.
சொந்தப்பாவா?
பின்ன என்ன அப்பா வாடகைக்கு அடுக்க முடியும்? வாங்கப்பா. காஷ்மீர்ல இருந்து எப்ப வந்தீங்க?
சர்வீஸ் முடிஞ்சு ஒரே அடியா வந்துட்டம்மா. குழந்தைகள் எங்க போயிருக்காங்க?
ஸ்கூல் போயிருக்காங்க.
ஆஹா,
வாங்க மாமா.
என்ன மாப்பிள டியூட்டி கிளம்பிட்டீங்களா? தொழில எப்படி இருக்கு?
ஓஹோன்னு இருக்கு. தமிழ்நாட்டுல சர்வீஸ் பண்ணி சலிச்சு போச்சு, காஷ்மீருக்கு டிரான்ஸ்பர் வாங்கலான் இருக்கேன். என் பிரச்சனையும் தீரும், காஷ்மீர் பிரச்சனையும் தீரும்.
தப்பா நினைக்காதீங்கப்பா, நம்ம சக்தியும் அவனோட ஆளுங்க தான் இவருக்கு வில்லனு. இவரை டிரான்ஸ்பர் பண்ணியே தருவேன்னு போன்ல மிரட்டுறாங்க. அந்த பயத்துலதான் இப்படி பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்காரு.
மாப்பிள அரசியல்லாம் அப்படித்தான் இருக்கும், நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எல்லாத்துக்கும் காக்கி சட்டை போட்டாதான் வீரம் வரும். நான் போட்டா அந்த காக்கி சட்டைக்கே வீரம் வரும். இருந்தாலும் மச்சனங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருங்க.
என்னங்க நேரம் ஆச்சு, வாங்க சாப்பிடலாம்.
பசங்க வரட்டும், சேர்ந்தே சாப்பிடுவோம்.
உருப்படுற பிள்ளைங்களை பெற்று இருந்தா நேர நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருப்பானுங்க. நான் தான் ஊருக்குன்னே பெற்று வச்சிருக்கேனே. இனிமேலாவது அவங்கள ஒழுங்கா வேலைக்கு போக சொல்லுங்க.
அடியே, 1000 ரூபாய் சம்பளம் வாங்குற அரசாங்க வேலை மட்டும் பெருசுலடி. நம்ம பசங்க அதை விட வசதியான வேலை பார்த்துட்டு இருக்காங்க. லட்சுமி, வீட்டுக்காக பிள்ளைங்களை பெத்துக்கிறது சராசரி ஜாதி, நாட்டுக்காக பெத்துக்கிறது தனி ஜாதி.
என்னாச்சு பையனுக்கு?
யாரு? அப்பாவா? அப்பா, எங்க உண்ணாவிரதம் வேணா தோத்துடலாம், என் உயிர் போறதுக்குள்ள ஆட்சியை பிடிச்சே தீருவோம். தலைவர் ABCD.
அப்பா சாரிப்பா, என்னால ஸ்டேஷனுக்கு வர முடியல. ஒரு முக்கியமான மீட்டிங் ஒண்ணு இருந்தது.
ரைட்.
அப்புறம் இப்ப ஒரு பணத்தை தூக்கிட்டு உள்ள போனாங்களே, பாடி உள்ள இருக்கா வெளியே இருக்கா?
அரைஞ்சனப்பர் சாப்பிடுறேன்.
ஆமா.
ஏந்திரிங்க, சாப்பிடலாம்.
நான் வரல. நான் வந்தா அவன் என்ன வம்புக்கு இழுப்பான்.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. உங்க உண்ணாவிரதத்தை ரோட்ல வச்சுக்கோங்க, வீட்டுல அதெல்லாம் வேண்டாம். வாங்க சாப்பிடலாம்.
சரி, நான் வரேன். ஆனா சாப்பிடுற வரைக்கும் மீசைய பத்தி பேசக்கூடாது அவன்.
ஆமா, பெரிய கட்ட பொம்மை மீச. இந்த அறிவு சவால் விடுறதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். வாங்க. எதுக்கு மீச அடிக்கிறேன்னு சொன்னீங்க? பேசாம மொட்டை அடிச்சுக்கிறேன்னு சொல்லிருக்கலாம்ல.
சதான் வாய முன்னி
இங்க போடுமா.
ஏய் கையெடு.
இங்க விஜய், நம்ம ஃபேமிலியோட சினிமாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல, சினிமா போலாமா?
ஆமா, என்ன படம்னா?
மீசைக்காரன்.
அதான் நான் போய் சொன்னேன்ல, அவன் சும்மா இருக்காதுன்னு. சாப்பாடு வேணா, ஒரு மண்ணு வேணாம் எனக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
இப்ப என்னடா சொல்லிட்டாவ? பேச உட்காந்து சாப்பிடு.
என்னம்மா அரிசியில ஒரே கல்லா இருக்கு, இனிமே இந்த கடையில வாங்காத.
கடைக்காரன் என்ன பண்ணுவான் பாவம்? என்னைக்கு இந்த பாழா போனவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கே மக்கள் மண்ணு சோறு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க ஆட்சியில அரிசியில தானே கல் இருக்கு, ஆனா உங்க ஆட்சியில கல்லுல தானே அரிசியே இருந்தது. நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நாங்க ஆப்பிரிக்கால இருந்து அரிசி இறக்குமதி பண்றோம்.
டேய், ஆப்பிரிக்காவுக்கு அரிசிக்கு என்னடா சம்பந்தம்? அப்பா, எது எங்க விலை இதுனே தெரியல, இவனுங்க ஆட்சி பண்ண வந்துட்டானுங்க. சொல்றேன் கேட்டுக்க. கோதுமைக்கு அமெரிக்கா, பெட்ரோலுக்கு அரேபியா, காருக்கு ஜெர்மனி, கம்ப்யூட்டருக்கு ஜப்பான், பாலுக்கு போலந்து, மீனுக்கு ஹாலந்து. இதுடா
என்னது ஆலந்து போலந்துன்னு பேசிக்கிட்டே? இங்க பாரு, போலந்து பத்தி மட்டும் நீ பேசாத.
போலந்து என்ன உன் மாமா வீட்டு சொத்தா?
அப்பா, எங்க ஆட்சியில என்ன தப்பு நடந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்பா.
என்னடா ஆட்சி நிறுத்துறீங்க? வந்தார வாழ வைக்கிற தமிழனுக்கு போராட்டத்துல வாக்குறுதி போட்டு அனுப்புறானுங்க. அதை தட்டி கேட்டிருக்கீங்களா?
சொட்டனுக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சது?
ஒரு காலத்துல கௌரவமா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னைக்கு கௌரவ சபையா மாறிக்கிட்டு இருக்குடா. தினம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு பாஞ்சாலி துகிலிருக்கப்பட்டுட்டு தான் இருக்கா. தெய்வத்தோட சன்னிதானத்தை இடிச்சிட்டு இருக்காங்க. சாமி உருவத்துல சண்டை நடக்குது. கடவுளுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நீங்க எப்ப மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்க? உன்ன மாதிரி விரல் சப்பரம் அரசியலுக்கு வந்ததால நாடு இது மாதிரி குட்டிச்சோறு ஆயிட்டு இருக்கு, தெரியல?
என்னது விரல் சப்பரம்? யார பார்த்தா விரல் சப்பரம்னு சொன்ன?
மூடுறா வாய, நீ மூடுறா வாய.
மூடுறா வாய, மூடுறா.
ஏய், என்னன்றப்பா?
வெங்காயம்
என்னங்கடா இதெல்லாம்? நீங்க சாப்பிட வந்தீங்களா சண்டை போட வந்தீங்களா? பேசாம உட்காந்து சாப்பிட மாட்டீங்க?
இந்த முடியல மூடவுட் ஆயிடுச்சு, சாப்பாடு வேணாம்.
நீயாவது ஒழுங்கா சாப்பிடுறா?
எனக்கும் வேணாமா? இவ்வளவு நாள் உண்ணாவிரதம் இருந்தால இன்னைக்கு இருந்துட்டு போயிடுற. வாடி.
பாத்தீங்களா, உங்க முன்னாலேயே ரெண்டு பேரும்
பிரமாதமா சண்டை போடுறாங்கடி. என் பிள்ளைங்களுக்கு சட்டசபைக்கு போற தகுதி வந்துடுச்சு.
ஐயோ,
இந்தாங்க போன மாசம் பில்லு.
550 ரூபா.
சீ, தோத்த கட்சி பேப்பரை தொட்டேன். முதல்ல கைய டடல் ஊத்தி கழுவணும்.
ஏய், ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப ஆடாத. இது ஒண்ணும் கடைசி எலெக்ஷன்ல தெரிஞ்சுக்கோ.
என்னடி இது? 550 ரூபா பில்லு வந்திருக்கு. நான் அனுப்புற பணம் பேப்பர் வாங்க சரியா இருக்குமே, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
மளிகை சாமான் வாங்குற பணத்துல பேப்பர் வாங்குவோம். பழைய பேப்பர் வித்துட்டு மளிகை சாமான் வாங்குவோம்.
முதலமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. இன்று பட்ஜெட் தாக்கல். மக்களின் அத்தியாவசிய பொருளான பம்பரம், கோலிகுண்டு, கில்லி போன்றவற்றுக்கு வரி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. பலூன், பட்டம், குண்டூசி போன்ற பொருட்களும் பரிசீலனையில் உள்ளது. அடடே,
இப்படியே போனா அவங்க ஆட்சியில மக்கள் குண்டூசி தான் சாப்பிடணும். அப்பா, அரிசி விலையும் பருப்பு விலையும் ஏத்திட்டானுங்க. அன்றாட விலையும் அருணாகரி விலையும் குறைச்சிட்டானுங்க.
இவன் ஒருத்தன். புதிய மந்திரி சபை நியமனம். நிதியமைச்சர் மதன் சிங், சட்ட அமைச்சர் ராமோஜிராவ், சுகாதார அமைச்சர் பிரதாப் ரெட்டி. ஆகா,
தமிழ்நாட்டோட தலையத்தை பாத்தீங்களா? தமிழே பேச தெரியாதவங்க மந்திரியா இருக்கான் இன்னைக்கு.
அப்பா, யாரு இருக்காங்கிறது முக்கியம் இல்ல, என்ன செய்யறாங்கன்னு தான் முக்கியம். இவங்க ஆட்சியில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொன்னாங்க, எங்க ஆட்சியில வீட்டுக்கு ஒரு சந்தன மரம் வளர்க்க சொன்னோம். இதனால காட்டுல இருக்கிற வீரப்ப நாட்டுக்கு வந்தே ஆகணும், போலீஸ்ல மாட்டி ஆகணும்.
ஏய், காட்டுல ஒரு வீரப்பன் தான் இருக்கான். ஆனா மந்திரி சபையில இருக்கிற ஒவ்வொருத்தனும் வீரப்பன் தான் தெரியும்ல.
என்ன மாப்பிள்ள இந்த கோலம்?
மாறு வேஷம் போட்டு வந்திருக்கேன். சும்மா இருயா. மகனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மார்காய் மார்கால் வாங்கிட்டானுங்க. உருப்படுவானுங்களே அவனுக்கு.
மச்சான், இப்பவாவது எங்க கட்சி பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நாளும் நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டது தெரிந்ததடா.
கவலையே படாதீங்க மச்சான். மறுபடியும் ஆட்சி பிடிச்சு உங்க மருத்துவ செலவை நாங்களே ஏத்துக்கிறோம்.
ராம ஆண்டாள ராவண ஆண்டாள எனக்கு ஒரு கவலை இல்லை, இப்போ எனக்கு ஒரு கையும் இல்லை.